அதோ பார், அங்க காமாட்சி பவன் ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கு. அங்க ஐட்டம்லாம் பகு பேஷா இருக்கும், அங்க சாப்பிடலாம்.
இதுக்குதான் அந்த காலத்திலே பாட்டு எழுதியிருக்கான், பசி எடுக்கிற நேரம் வந்தா லாலாவை பார்க்கணும். அடுத்த லைன் என்ன உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க?
மது, இதான் நான் சொன்ன ஹோட்டல்.
அப்படியா, நல்லா இருக்கே.
உள்ள பாத்தியா எவ்வளவு கூட்டம் இருக்கு?
காலங்காத்தாலே இவ்வளவு கூட்டம் இருக்கு.
நல்ல ஐட்டம்லாம் கிடைக்கும்.
நல்ல ஐட்டம்லாம் கூட இங்க கிடைக்குமா?
ஐயோ அது இல்ல, சாப்பிட்றதுக்கு நல்ல ஐட்டம் கிடைக்கும்னு சொல்ல வந்தேன்.
ஓ, சாப்பிட்ற ஐட்டத்தை சொல்றேளா?
நீ வேற. வா வா வா, இங்க காலியா இருக்கு, இங்க உட்காருவோம்.
பேரர்
பெரர்.
ஆ, இதோ வரேன். என்ன வேணும்?
என்ன வேணுமா? நான்சென்ஸ், கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாம கேக்குற. எங்களை மாதிரி ரெண்டு பெரிய ஜென்டில்மேன் வரும்போது excuse me gentleman, what you want அப்படி அழகா கேட்க வேணா. நீ
எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது சார்.
இங்கிலீஷ் தெரியாதா? இங்கிலீஷ் தெரியாதா? It's okay. Do you have menu card?
Menu கார்டா? அந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே இல்லை சார்.
ஐயோ,
மெனு கார்டே டிஷ் நினைச்சுன்னு பேசுறான். மெனு கார்டு கூட இல்லையா? What a pity, what a pity.
it's okay, let's order.
இது பார், காஷ்மீரி புலாவ், அப்புறம் மசாலா குல்ச்சா, பாலக் பன்னீர்.
பன்னீர் சந்தனம்லாம் பக்கத்து ஸ்டோர்ல தான் சார் கிடைக்கும்.
ஏய், பன்னீர் சந்தனம்ன்றா. இதெல்லாம் காஸ்ட்லி, ரிச் பீப்புள் சாப்பிடுற ஃபுட்டு. சரி, உங்ககிட்ட என்ன இருக்கு சொல்லு.
இட்லி, தோசை, பொங்கல், பூரி, கிச்சடி, உப்புமா, மசால் தோசை, ஆனியன் தோசை, ரவா தோசை, சப்பாத்தி, பரோட்டா, உளுந்த வடை, மெது வடை, கீரை வடை, வெங்காய வடை, பருப்பு வடை, ஆம வடை, இடியாப்பம், ஆனியன் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி.
All country items. எங்க அக்கா பண்ற ஐட்டமாவே சொல்றானே. இதுதான் இந்த மாதிரி ஒன்றரையான ஹோட்டலுக்கே வரதில்லை நான்.
என்னது, இந்த ஹோட்டலை பார்த்தா ஒன்றரை நான் ஹோட்டல் மாதிரி தெரியுதா?
சரி, 1.75 ஹோட்டல், 1.75 ஹோட்டல், 1.75 ஹோட்டல்.
You see, நாங்க ஓபராய் ஹோட்டலே பார்த்தவங்க.
என்னது ஓபராய் ஹோட்டலா? உன்னை பார்த்தா ஓலப்பாயில கூட படுக்காம ஓரமா திண்ணையில படுத்து தூங்குற மாதிரி தெரியுது. ஏயா, நீ ஓபராய் ஹோட்டலை பத்தி சொல்றியா?
சரி, விடுங்க விடுங்க,
நேரம்யா.
அத டென்ஷன் ஆகாதீங்க, உண்மையை தானே சொல்றான், விடுங்க.
ஆர்டர் என்னன்னு சொல்லுங்க.
சரி, எப்படின்னு இவர் தான் பில்லு கட்ட போறாரு, ஒரு கட்டு கட்டிடுவோம்.
எப்படியும் பில்லுக்கு அவன் தான் பணம் கட்ட போறான். ஒரு கட்டு கட்டிடணும், அதுவும் பொழந்து கட்டிடணும். ஆமா,
முதல்ல ஆர்டர் சொல்லுங்க சார்.
அது நீ சொன்ன ஐட்டம் எல்லாத்துலயும் ஆளுக்கு ஒரு பிளேட் எடுத்துன்னு வா.
நான் நினைச்சேன் நீங்க சொல்லிட்டேன்.
சார், எல்லாத்துலயும் ஒவ்வொரு பிளேட்டா?
இப்போ பீனிங் அப்படிதான் இருக்கும், பினிஷிங் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
போ.
போ, நிக்காத, வேடிக்கை பாக்குறியே.
டேய் முறைக்காதடா, போடா டேய்.
ஏ, புது சர்வரா இருக்கும்னு நினைக்கிறேன்.